சங்கிகளை ஒழிக்க போவதற்கு நாம் பயன்படுத்தக்கூடிய ஆயுதமாக சீமான் ஒரு நாள் இருப்பார் என்பதை நான் இப்ப உறுதியா சொல்லிக்கிறேன். அந்த சீமானை வைத்துதான் நாம் கதையை காரியத்தை முடிக்க போகிறோம் என்பது உங்களுக்கு இப்ப தெரியாது, பின்னாடி தெரியும். ஏன்னா ஏன்னா சீமானை பொறுத்த அளவுக்கு எப்படி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, எல்லா வேஷத்தையிலும் நீங்க பார்த்திருப்பீங்க. பெரியாருடைய கூட இருந்த மாதிரி பார்த்திருப்பீங்க, இவர்கள் கூட இருந்த மாதிரி பார்த்திருப்பீங்க, புலிகள் கூட இருந்த மாதிரி பார்த்திருப்பீங்க, அவர்கள் கூட இருந்த மாதிரி பார்த்திருப்பீங்க, இப்ப சங்கிகள் கூட இருந்த மாதிரி பாக்குறீங்க. இவங்க இந்த கும்பல் நான் சொல்றேன்ல, அது ஜாதி பேரை சொல்ல வேணாம், அவங்க எவ்வளவு பெரிய கோமாளி கூவைங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, சீமான் வந்து பல கூட்டங்கள், திகா கூட்டங்கள், பல கூட்டங்கள்லாம் பேசி நீங்க கைத்தட்டி ரசிச்சிருப்பீங்க, பார்த்து ரசிச்சு என்ன பேச்சியா என்ன ஸ்பீச்சியா தமிழனை பத்தி எப்படி எல்லாம் பேசுறாரு அப்படின்லாம் பார்த்திருப்பீங்க. இப்ப போன வாரம் ஒரு கூட்டம் நடந்தது. நான் திடீர்னு யதார்த்தமா பார்த்துட்டு இருந்தேன். எப்பவுமே இந்த யூடியூப் தம்பிகள் வந்து நண்பர்கள்லாம் வந்து போக்கஸ் பண்றது பேசுறவனை மட்டும் வச்சு எடுத்துருவாங்க. அவன் எங்க பேசுறானே தெரியாது. ஏதோ அவன் வீட்டுல மைக் வச்சு பேசுற மாதிரி தான் இருக்குமே தவிர உட்கார்ந்துருக்கவனையும் காட்ட மாட்டாங்க, முன்னாடி இருக்கவங்களையும் காட்ட மாட்டாங்க. இது வேற வழி இல்லை, ஏன்னா ஒரு கேமரா தான் இருக்கும். ஆனா அந்த கூட்டத்துல ரெண்டு கேமரா வச்சிருக்காங்க. அதுதான் சீமானோட ஸ்பெஷல். பின்னாடி ஒரு கேமரா வச்சிருந்ததுல முன்னாடி இருக்கிற ஆளுங்க ஃபுல்லா ரெஜிஸ்டர் ஆயிருந்தாங்க. எல்லாமே அறிவுஜீவிகள். அவர்கள் சொல்லக்கூடிய அறிவுஜீவிகள். ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா அறிவுசார் குழுவுல, பாஜகவோட அறிவுசார் குழுவுல ஒரு தலைவராக இருந்தாரு. ஆஹ் ரஜினிகாந்த் என்ன பண்ணாருன்றது நம்ம அடுத்து சொல்லலாம். அவரெல்லாம் உட்கார்ந்துருக்காரு, முன்னாடி உட்கார்ந்துருக்காரு. நம்ம ஏஜென்ட் டீனா ஆவேசமா பேசுறாங்க, பயங்கர ஆவேசம், எப்பயும் போல கையை தூக்கி எல்லாம் பேசி என் பாட்டான் பாரதி இவ்வளவு உட்கார வச்சு, யார பொண்டாட்டியை உட்கார வச்சு நிக்கிறாயா போட்டோல அப்படின்ற. அப்படி செஞ்சது யாரு தமிழ்நாட்டுல? பாரதி. முதல்ல தன்னுடைய மனைவி உட்கார்ந்துருப்பா. அப்ப சொல்றாப்புல எப்பயும் வழக்கம் போல நம்ம ஏஜென்ட் டீனா பேசும்போது என்னன்னா, தமிழ பழைய ஆள் அப்படின்ற மாதிரி என்ன சொல்லுவாப்புல அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தான் முதல்ல செஞ்சோம். பெரியார் என்ன படிக்க வச்சாரு, இவரு ஔவையார் படிக்கலையா அப்படின்னா, டே ஔவையார் படிச்சா உன் அப்பத்தா படிச்சாளா அப்படின்னு கேட்டா பதில் இருக்காது. ஆயிரம் வருஷத்துல ஒவ்வொரு ஔவையார்ன்றது ஏழு ஏழு கேரக்டர் ஒவ்வொரு காலகட்டத்துல இருந்தாங்க. அந்த ஔவையார் படிச்சிருக்கா, எப்படி படிச்சான்னு கேட்டேன். சரி, அப்புறம் உன் அப்பத்தா படிக்கல, சாணி பொறுக்குச்சு, நீ ஏன் வந்து மெட்ராஸ்க்கு வந்து தெருவுல படுத்திருந்த? அப்போ அப்பத்தா அதோட பெரிய ஆளா எம்பிபிஎஸ் முடிச்சிருக்கணும், எம்எஸ் முடிச்சிருக்கணும், இல்ல யூஎஸ்ல இருந்திருக்கணும் இல்லையா, சாணி பொறுக்குச்சு அப்படின்னு கேட்டாங்கன்னா பதில் இருக்காது. பெரியார் வந்தா எல்லாம் சொல்லி கொடுத்தாரான்றாங்க, எப்படி இருக்கும்? அப்ப ஏஜென்ட் டீனா என்ன சொல்றாப்புல, உட்கார வச்சு பாரதியார் பின்னாடி நிக்கிற மாதிரி ஒரு போட்டோ, ஒரு பழைய போட்டோ இருக்கு. அந்த போட்டோவை பிடிச்சி ஒரு கான்செப்ட் பிடிச்சான், சினிமா மாதிரி பிடிச்சிட்டு உட்கார வச்சு போட்டதா தான். அந்த காலத்துல பாத்தீங்க அப்படின்னா இவங்க எல்லாம் கை தட்டுறாங்க, அப்படி உணர்ச்சி வசப்படுறாங்க. யாருன்னா அந்த அறிவுஜீவி குழு ஃபுல்லா உட்காந்துருக்கு. அது பூராமே கொண்டையில மண்டைய மண்டையில கொண்டையை மறைக்காத அந்த கூட்டம் உட்காந்துருக்கு. அதுல போய் பேசுறாப்புல. பேசுன உடனே எல்லாம் பார்த்தோன்னே எனக்கு குபீர்னு சிரிப்பு வந்துருச்சு. என்ன அப்படின்னா, நம்ம காலகட்டங்கள்ல போட்டோ எடுக்க ஸ்டுடியோவுக்கு போனீங்கன்னா ஸ்டுடியோல உள்ள கேமராமேன் என்ன சொல்றாரோ அதான் நம்ம கேட்போம். ஆனா லைட்டா நம்ம சிரிக்கிறதுக்காக போக மாட்டோம். ஆனா ரைட்ல வாங்கினேன், தோல்ல கை போடுங்கன்னு. இப்ப உள்ளதுலாம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நைட்டை தவிர எல்லாத்தையும் வீடியோல எடுத்துடுறாங்க, கல்யாண வீடியோன்னு சொல்லி. ஃபர்ஸ்ட் நைட்டு மட்டும் அதுவும் வந்து யூடியூப்ல கட் பண்ணிடுவாங்கன்றதுனால சில பேர் போடல. இப்ப போன வாரம் எல்லாம் ஒரு வீடியோ போட்டு ஒரு பொண்ணை தூக்கிட்டு போறான் பெட்ல, அப்படி போடுற வரைக்கும் எடுக்கிறாங்க, போட்டு கட் பண்றாங்க. கட் பண்ணிட்டு இதுதான் வந்து அதாவது அந்த கல்யாணத்துக்கு இந்த என்ன pre pre wedding pre wedding post wedding ரெண்டும் காட்டிட்டாங்க. அந்த முக்கியமான விஷயத்த கட் பண்ணிட்டாங்க. ஏன்னா இதுல கட் பண்ணிடுவாங்க யூடியூப்ல. யூடியூப்ல இன்னைக்கு நைட்டு போடுறான்னு வைங்க, அதை போடலாம் அப்படின்னு பூரா சரசரன்னு இன்னைக்கு ஆயிரம் வீடியோ இறங்கும். சோ அந்த மாதிரி இருக்கும்போது சீமான் பார்த்தோன்னே கை தட்டுறாங்க, குதிக்கிறாங்க. அந்த காலகட்டத்துல இருக்க போட்டோ எடுத்து பாத்தீங்கன்னா வெள்ளைக்காரனே மனைவியை கீழே உட்கார வச்சுதான் மேல நின்றுருப்பான். கோட் சூட் போட்டு இப்படி நிற்பான். அவன் மனைவி வந்து கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துருப்பான். இது வந்து அந்த காலத்து ஸ்டைல். எதெல்லாம் வச்சு ஓட்டுறான், இதை நம்பி கை வேற தட்டுறீங்களாடா அப்படின்னு சொல்லி ஏற்கனவே தற்குறிகள் கை தட்டுறான், அவன் கட்சியில இருக்கான், சரி ரைட்டா பரவாயில்ல, நீங்க எல்லாம் யாருறான்னு பார்த்தா அப்ப இவங்க உண்மையிலேயே அறிவுசார் குழுன்னு பேர் வச்சிருக்காங்க, இதெல்லாம் வச்சிருக்காங்க தவிர இவங்களை போன்ற தற்குறிகளை நீங்க இந்த உலகத்திலே பார்க்க முடியாதுன்றது அந்த ஒரு கூட்டம் காட்டி கொடுத்துருது. சோ இதுதான் சீமான் அவர்களுக்கு சாதகமா போயிருக்கு. ஏன்னா அவனையும் மண்டையை கழுவலாம். இப்ப அவன் தான் காசு வச்சிருக்கான். நீங்க ஒரு ஒரு கான்செப்ட், அதாவது பெரியாரோட கான்செப்ட் எல்லாரும் பெரியாரிஸ்டுக்கு எல்லாமே நல்லா தெரியாது, நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. மக்கள் வந்து மன்னர்களுக்கு அடிமை, மன்னர்கள் வந்து கடவுள், கடவுள் வேதத்திற்கு அடிமை, வேதம் பார்ப்பனியர்களுக்கு அடிமை. இதுதான் அந்த ஆர்டர். இந்த ஆர்டரை தான் திருப்பி அதை தான் என்ன பண்ணார் பெரியார் வந்து வேற வெட்டி விட்டார். ஏன்னா என்ன வேற வெட்டிட்டார்னா அந்த காலகட்டங்கள்ல மன்னராட்சி ஒளிந்து விட்டு பெரியார் பெரியார் மன்னர்களை பத்தி எதை பேசினாலும் அவர் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். சோழன் ராஜேந்திர சோழனை பத்தி பெருமையா பேசினாலும் சிறுமையா பேசினாலும் பாண்டிய மன்னர்களை பத்தி பேசினாலும் பெரியார் ஒருபோது வரலாற்றுக்குள்ள போகவே மாட்டார். ஏன் போக மாட்டார் அப்படின்னா நல்லது செஞ்சானா கெட்டது செஞ்சானா ஒளிஞ்சு போயிட்டான் விடு, ஏன்னா இப்ப வந்து மக்களாட்சி வந்துருச்சு அப்படின்ற மாதிரி. அப்ப மக்களாட்சி வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா கடவுளை டச் பண்றாரு அடுத்து. அதற்கும் காரணத்தை பெரியார் சொல்லியிருக்காரு, உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன் கடவுளை டச் பண்றாருன்னா மேல இருக்கவனை வெட்டணும். அப்ப அந்த ஆர்டரை உடச்சிட்டோம்னா டோட்டலா எல்லாம் சரிஞ்சு என்னுடைய கட்டுப்பாட்டுல தான் அந்த கடை நிலையில இருக்கிற வரைக்கும் இருக்கான். அது ஜாதி மதம்லாம் கிடையாது. கீழே இருக்கவனை வந்து மன்னன் கட்டுப்படுவான். இப்ப நம்ம கவர்மெண்ட் கட்டுப்படுத்தப்பட்டவங்க, கவர்மெண்ட் கடவுளுக்கு கட்டுப்பட்டது அந்த காலத்துல. கடவுள் வந்து வேதத்தை கட்டுப்பட்டார், வேதம் வந்து பிராமணர்களுக்கு கட்டுப்பட்டது. இந்த ஆர்டர் இந்த ஆர்டரை கீழே தட்டி விட்டார். ஏன்னா ரெண்டாம் நிலையில பெரியார் வரும்போது மன்னராட்சி முடிந்து விட்டது. ஏன்னா கீழே தட்டுறாரு, மேல இருந்து சரிஞ்சு விழுந்துறாங்க. அதைத்தான் இன்று வரை அவர் ஜீரணித்துக் கொள்ள முடியவில்லை. இவ்வளவு காலம் மேல இருந்து எல்லாத்தையும் கடைநிலை புழு வரைக்கும் கட்டுப்பாட்டுல வச்சிருந்தோம். இன்னைக்கு நம்மளை தட்டி விட்டாங்க, எல்லாமே இப்படி மேல ரிவர்ஸ்ல வளர்ந்துருச்சு. கடை நிலையில இருக்கிறவன் இன்னைக்கு நம்மை ஆட்சி செய்கிறான்.
அதான் நான் போட்டிருந்தேன் அன்னைக்கு பிரியா, மேயர் பிரியா அவர்கள் வந்து உட்கார்ந்துருக்காப்புல, ஆடியோ மட்டும்தான் வந்தது. அப்ப ஒரு பிராமின பிராமணிய பெண்மணி, அந்த அந்த காலத்துல எல்லாம் இப்ப பிரியா மாதிரி ஆட்கள்லாம் கேள்வி கேட்கறதுக்கே உள்ள விட மாட்டாங்க. இப்ப வந்து அப்படியே ரிவர்ஸ்ல போகுது. அந்த அம்மா கெஞ்சுற மாதிரி கேக்குது, அங்க தூரத்துல இருந்து நான் சொல்றேன், என்னை பேச விட மாட்டேங்க. அது எனக்கு மிகுந்த சந்தோஷத்தை அளிக்குது. அந்த அம்மா ஒரு முக்கிய ஆளு, என்னை பேச விட மாட்டேங்க, பேச விட மாட்டேன். பிரியா சொல்லு சொல்றாப்புல, மாதத்துக்கு ஒரு முறை தான் உங்களுக்கு அனுமதி, நீங்க அடுத்த மாசம் வாங்க. இதை கொண்டு வந்தவர் பெரியார். இதை கொண்டு வந்தவர், இப்படி ஒரு நிலையை கொண்டு வந்தவர். அந்த ஒரு ஆடியோ மட்டும்தான் இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த அம்மா வெளிநடப்பு செஞ்சுட்டு போகுது. இது வந்து ரிவர்ஸ்ல இருந்தது. இதே வந்து பட்டியல் இனத்தை சேர்ந்த உள்ள வந்து ஏதாவது கேள்வி கேள்வி கேட்கிறியா, ஏன்ட்டையா, என்னைய பார்க்க என்னைய பார்க்க வந்த நீ அப்படி என்ற காலம் போய் இந்த அம்மையார் சொல்றாங்க, பிரியா இல்லைங்க உங்களுக்கு எல்லாம் டைம் இல்லைங்க, மாசத்துக்கு ஒரு கவுன்சிலர் தானேங்க, நீங்க பாட்டு கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அடுத்த மாசம் வாங்க, டைம் முதல்ல எழுதி கொடுங்க, லெட்டர் எழுதி கொடுங்கன்றா. இந்த மாற்றத்தை கொண்டு வந்தவர் பெரியார். இன்னைக்கு சீமான் இன்றைக்கு இவ்வளவு தூரம் பேசிக் கொண்டிருக்கிறதை கொண்டு வந்தவர் பெரியார். இப்ப இதெல்லாம் பெரியாரை பத்தி உங்களுக்கு எல்லாருமே தெரியும், எல்லாமே தெரியும். அப்ப ஒரு பொண்ணு வந்து இப்ப எல்லாரும் அதான் பேசினாங்க, அந்த போன கூட்டத்துல பர்தாலாம் போட்டு அடையாளம் இவங்களுக்கு வந்து என்னன்னா, அந்த பொண்ணு பர்தா போடாம வந்தா மேடையில ஏத்த மாட்டாங்க, பர்தா போட்டு வந்தாதான் முஸ்லீம் பிள்ளை ஆதரவா பேசுது அப்படின்ற மாதிரி அந்த பிள்ளை இறக்கி விட்டுருக்காங்க. சோ அந்த பாப்பா வந்து வாய்க்கு வந்தது ஏதோ பேசுது. அந்த பேச்சு போட்டியில எல்லாம் பாத்தீங்கன்னா, இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம யூ ஒருத்தர் ஒரு கொள்கையோட பேசுவாங்க. இந்த இதுல எல்லாம் இந்த விஜய் இதுல எல்லாம் ஒரு பட்டிமன்ற தம்பியை சேர்த்திருக்காங்க. அந்த தம்பி கட்சியில சேர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாருன்னா, ஆஹ் மதுரையில இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு கல்யாணத்துல பட்டிமன்றம், மாமியார் பெருசா மருமக பெருசா அப்படின்னு பேசணும் அப்படின்னா, பேமெண்ட் எவ்வளவுன்னா ஒரு பத்து ரூபா கொடுத்துருக்காங்க. சரி நீங்க மாமியாருக்கு பேசிருக்கேன்றாங்க. மூணு நாள் கழிச்சு இன்னொரு இடத்துல திண்டுக்கல்ல வரும் அதே பட்டிமன்றத்துல, ஆனா மருமகளுக்கு பேசுற வரல என்ன பண்ற, நான் பேசுறேன் மருமகளுக்கு நான் பேசுறேன், அவங்கள மாமியாருக்கு பேச சொல்லுவீங்க. இதுதான் எங்களோட கொள்கை. அந்த மாதிரி இந்த பிள்ளையை கூப்பிட்டு இறக்கி விட்டுருக்காங்க. இன்னைக்கு என்னமா பேசணும்னு அதை விட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி இருக்கு. அந்த பிள்ளைக்கு ஒரே ஒரு விஷயத்தை நம்ம கேட்போம். உங்க நொன்ன வந்து சொன்னா என்னன்னா, எல்லாம் தாய் மதம் திரும்புங்கன்னு. நீ அப்படியே தாய் மதம் திரும்பிடுவியா? திரும்பி பார்ப்போம். வீட்டுல ஒரு செருப்பை கவ கொடுத்து ஒரு செருப்புல ஒண்ணு அடிப்பாங்க. நீ வீட்டுல போய் சொல்லி பாரு, பற்றி மனிதர்களை பற்றி மதத்தை பற்றி என்ன கடந்த காலத்துல சொல்லியிருக்கானோ அதை உங்க வீட்டுக்கு தெரியுமா? வீட்டுல சொல்லிடுவியா? நீ தாய் மதம் திரும்புறியா? வா, நீ சொல்றதெல்லாம் நான் கேட்கிறோம். பெரியாரை எதுக்குறேன் நான், நீ நாளைக்கு தாய் மதம் திரும்புவா, திரும்பிடுவியா? வேணுன்னே வந்து பாதி இஸ்லாமியர்களை கொண்டு அங்க உட்கார வச்சிருக்காங்க. அவர்கள்லாம் யாரு அப்படின்னு சொல்லி அமீர் அப்பாஸ் சொன்னார். சோ இந்த மாதிரி வந்து இது ஒரு பக்கம், இதெல்லாம் ஒரு பக்கம் நம்ம ஜென்ரலா நடக்கிறத நம்ம பேசுறோம். இப்ப ஒரு சீரியஸான ஒரு விஷயத்த நம்ம எல்லாரும் நம்மளோட சந்ததிகளுக்கு பூரா விதைக்க வேண்டியது இருக்கு. என்ன அப்படின்னா, ஏன்னா இன்னும் இந்த லைன்ல பார்த்தா ஓகே, இன்னொரு லைன்ல சீமானுடைய கதை முடிந்து விட்டது, எக்ஸ்போஸ் ஆயிட்டாப்ல, எண்பது பெர்சன்ட் எக்ஸ்போஸ் ஆகி இந்த டுவெண்ட்டி பர்சன்ட் தான் இருக்கு.
சோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீமானுக்கு முதலில் சீமான் வந்து ஒரு ஒரு கான்செப்ட், சினிமா மாதிரி ஒரு கான்செப்ட் வச்சு தமிழ்ல, தூய தமிழ்லயே பேச வேண்டும். ஏன்னா சீமான் கூட நெருக்கமா அவர் கூட இருந்த ஆட்கள் பூராமே நமக்கு மிக நெருங்கியவர்கள் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல தான் சீமான் இறங்கும் போது என்ன ஆகுதுன்னா, சீமானுக்கு மிகப்பெரிய நெருக்கடி வருது. சீமான் நினைத்த அளவிற்கு பணம் கிடைக்கல. அப்ப வந்து உண்மையிலேயே ஒரு பற்றாளரா நம்ம இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, பிரபாகரன் அவர்கள் இறந்ததுக்கு பிறகு என்ன பண்ணாங்கன்னா, இதை வைத்து ஒரு மிக பெரிய அளவுல தொழில் பண்ணலாம். ஏன்னா ஈழத்துல இருந்தவர்களும் ஈழத்துல இருந்து சென்றவர்களும் பல நாடுகள் இருக்காங்க, நமக்கு பர்சனலா பழக்கம் இருக்காங்க. இன்னைக்கும் ஜெர்மன்லயும் பிரான்ஸ்லயும் அங்க வைத்திருக்க உண்டியல் இந்த மாசம் எவ்வளவு வசூலாச்சு, இவங்களுக்கு எவ்வளவு போச்சு, யார் யாரெல்லாம் கட் பண்ணிருக்காங்க, யார் யாரெல்லாம் பணம் கொடுக்குறாங்கன்றது அவர்கள் கேட்டா சொல்லிடுவாங்க. இப்ப அது டோட்டலா கட்டு, தொண்ணூறு பர்சன்ட் கட்டு. அதனாலதான் ஈழத்தமிழர் விவகாரத்தையும் தலைவர் விவகாரத்தையும் இப்போது எடுத்து பேசுவதே இல்லை. ஏன்னா வந்து இப்ப இப்ப எல்லாம் ஃபண்டெல்லாம் கட் ஆயிருச்சு. சோ இது இப்படி இருக்கு. சோ இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, சீமானை வைத்து ஒரு, ஏன்னா அது வந்து ஒரு தேச தொடர்பான ஒரு விவகாரம், ஒரு உளவுத்துறை தொடர்பான விவகாரம். அதுல என்ன அப்படின்னு பார்த்தா, நமக்கு இலங்கைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு உறவும் இருக்கு. அதே நேரத்துல இந்தியன் கவர்மெண்ட் இன்னொரு சைட்ல வேற ஒரு மாதிரியான, அது எந்த அரசு வந்தாலும் வேறு மாதிரியான ஒரு ஒரு கட்டுப்பாட்டை இலங்கையில செஞ்சு கொண்டிருக்கும். அது இலங்கை தமிழர்களுக்கும் அமைப்புல இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சோ அந்த வகையில என்ன பண்றாங்கன்னா, டிஃபேம் பண்றாங்க. எதை டிஃபேம் பண்றாங்கன்னா, வரலாறை அழிக்கணும். இப்ப ஏன் சீமான் பெரியாரை எடுத்திருக்கான்றது இது ஒரு காரணம். எப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நீங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல பாத்தீங்கன்னா ரஷ்யால மிகப்பெரிய புரட்சி செய்து ரஷ்யாவை வந்து உலக அளவில் நம்பர் ஒன் நாடாக வைத்திருந்தவர் ஜோசப் ஸ்டாலின். சோ ஜோசப் ஸ்டாலினை வந்து வீழ்த்த வேண்டும் அமெரிக்காவோட ஒரு மிகப்பெரிய குறிக்கோள். அதுக்கு என்ன பண்ணாங்கன்னா, ஒரு கட்டத்துல அவர் இறந்துட்டாரு. முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, அங்க உள்ள கைகூலிகளை வைத்து அவர் சிலைகளை பூரா அப்புறப்படுத்துறாங்க. இன்னைக்கு வரைக்கும், இப்ப வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் ஜோசப் ஸ்டாலின் சொந்த ஊர்ல இருக்க சிலையை வந்து சில கைகூலிகளை வைத்து அகற்றியிருக்கிறார் அந்த நாட்டிலேயே. அதே மாதிரி நீங்க சதாம் ஹுசேன் தெரியும், நீங்க எடுத்த உடனே பாத்தீங்கன்னா சதாம் ஹுசேனை பிடிச்ச உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ரோடு முக்குல இருக்க சதாம் ஹுசேனோட பிரம்மாண்டமான சிலையை கீழே தள்ளி விட்டுருப்பான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா முஜிபுர் ரஹ்மான், இப்ப நீங்க பங்களாதேஷ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு புரட்சின்ற பேர்ல அந்த சின்ன பையன் பண்ண இதுல முதல்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, முஜிபுர் ரஹ்மான் சிலையை உடைச்சு விட்டுருப்பாங்க. அதற்கு காரணம் என்னன்னா, அந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர்கள், அந்த நாட்டு மக்களை கண்ணிமை போல் காத்து அவர்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்தவர்களை அழித்தொழிக்க வேண்டும் என்றால் அவர்களுடைய வரலாறுகளை அழிக்க வேண்டும். அந்த வகையில தான் பாத்தீங்க அப்படின்னா, நீங்க வந்து நீங்க இப்ப ரஷ்யாவா இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, எதிரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா வரலாற்றை அழிச்சிருவான். ஈழத்திலே அதான் நடந்துச்சு. முதல்ல மக்களை கொல்வதற்கு முன்பு அந்த யாழ்ப்பாணத்துடைய நூலகத்தை கொளுத்தினார்கள். அங்க ஏகப்பட்ட வரலாற்று புத்தகங்கள், ஆவணங்கள், கல்வெட்டுகள் எல்லாமே அழிஞ்சு போச்சு. அப்ப நீங்க இப்ப இப்ப என்ன, நீ நானும் ஒண்ணு வா மோதிக்குவோன்ற மாதிரிதான் இறங்குவாங்க. அந்த வகையில தான் இப்ப பெரியாரை வீழ்த்துவதற்கு அவர்கள் இறங்கி இருக்கிறார்கள். என்னன்னா, பெரியார் பெரியார் பேரை சொல்லிதான் இன்றைக்கு வரைக்கும் தமிழகத்தில் அரசியல் இப்ப தன்னெழுச்சியா எத்தனை பேர் வந்திருக்கீங்க. நான் ஒரு புஸ்தக கண்காட்சிக்கு போயிருந்தேன். ஒரு பெரிய ஆள், ஒரு சினிமால இருந்து ஒரு டைரக்டர் தான். ஒரு ரெண்டு டைரக்டரை கூப்பிட்டிருந்தாரு, ஒரு டிவி ஓனரை கூப்பிட்டிருந்தாரு. ஏன்னா என்னைய அழைச்சிருந்தார் நண்பர்ன்ற முறையில நானும் போயிருந்தேன். என்னை பேசுற கூப்பிடல. அது நான் சொல்றது ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி. நானும் உட்கார்ந்துருந்தேன். போய் லேட்டா போயிட்டோம்னு நான் வேக வேகமா போறேன். வேற சேர்லாம் காலியா இருந்தது. மைக் செட்டு போடுறவரு கேமராக்காரர் மட்டும்தான் உட்கார்ந்துருந்தாங்க. ஸோ வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா தன்னெழுச்சியா இவ்வளவு பேர், வேற எந்த வசதியும் இல்லை, இது ஒரு ஏசி ஹால் கூட இல்லை, இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க அப்படின்னா பெரியாரிசம் இன்னும் உயிரோடு இருக்கிறது. அப்படின்னு அவர்களுக்கு ஆழமாக இங்க வந்திருக்கக்கூடிய பெண்களுக்கு பெரியாரை பற்றி மிக ஆழமாக தெரிந்த பெண்களும் வந்திருக்கிறார்கள், லேசாக தெரிந்தவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆனா இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கோம், ஒரு கூட்டத்துல போய் உட்கார்றோம் அப்படின்னால அன்னைக்கு பெரியார் போட்ட விதை தான். அதனாலதான் இவங்க எல்லாம் வேரோட வெட்டணும்னு பாக்குறான். பெரியார்ன்ற அந்த மரத்தை வந்து கனியை பறிச்சு தின்னா கூட நம்ம விட்டுறலாம். ஒரு இந்த ஸ்கூல்ல படிக்கும் போது மாங்காய் அடிச்சு தின்றுவாங்க அடுத்தவன் தோட்டத்துல, அவன் கூட வாட்ச் பண்ண வரட்டுனா ஓடிடுவோம். ஆனா இவன் என்ன பண்றான்னா இந்த மரமே மாமரமே இருக்கக்கூடாதுன்னு வேரோட வெட்டுவதற்கு அவர்களோட சேர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கான். இது எல்லாமே என்னன்னா சார்லி சாப்ளின் காமெடி மாதிரி தான் தமிழ்நாட்டுல முடிய போகுது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். சீமான் வந்து அந்த மரத்தை வெட்டுகிறேன் என்கிற பேர்ல கிளை தலையில விழுந்து, சில பேர் விட்டா இல்ல கிளையில உட்காந்து வெட்டுற மாதிரி காமெடி எல்லாம் போட்டிருப்பாங்க. அவன் கிளைய வெட்டுறேன்னு சொல்லி அவனு விழுந்து செத்து போயிடுவான், கிளை மரம் அப்படியே இருக்கும். இதுதான் தமிழ்நாட்டில் நடக்க போகிறது அப்படின்றத நீங்க திண்ணமாக பார்க்க போறீங்க. ஏன்னா சீமான் ஒரு பக்கம் காமெடியன், இன்னொரு பக்கம் இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடியில வடிவேல் ஒரு காமெடியில சொல்லுவார் என்னன்னா, விக்ரம் வந்து அப்படியே படுத்திருப்பாரு. படுத்திருக்கும் போது வடிவேல் வந்து முரட்டு மீசையும் ஒரு மலையாள டைரக்டர் எடுத்த படம், ஒரு மருவு வச்சு நிப்பாரு. புலி என்ன புலி இங்க நிக்கிற அப்படின்னா, வந்திருக்கேன் ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க. என்ன புலி ராயரையாவை பார்க்க போனேன்னு, ராயரையாவை பார்த்து வேலை எதுவும் கொடுக்கலையான்னு. அவர் பையனை ஒரு நிமிஷம் பார்த்தாரு, முறைச்சு உத்து பார்த்தாரு, டப்புன்னு கையை காலை அமுக்குன்ட்டாரு. உன்னையே கையை காலை அவர் கண்டுபிடிச்சிட்டாருங்க பார்த்த உடனே அப்படின்ற மாதிரிதான் சீமான். இதுதான் சீமான். சீமான் நீங்க சீரியஸா இருக்கவே வேண்டாம். சீமானை எப்படி வேண்டுமென்னா என்றாலும் கையை காலை அமுக்க வைக்கலாம், அதற்கு நீங்க தயாராகுங்க. அதுதான் நமக்கு வேணுமே தவிர கத்தி அந்த எடுத்து நம்ம எவனை கிழிச்சாலும் கிழிச்சாலும் அவன் செப்டிக்கில செத்து போயிடுவான். புரியுதா உங்களுக்கு? அதனால நீங்க சீமான் என்கிற கத்தியை நீங்க கையில எடுக்க பழகுங்கள். அதே சீமான் வச்சு இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல பாருங்க, சங்கிகளை என்ன கிளி கிழிக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? இது நடந்தே ஆகும். அவர்கள் வந்து ஒளிந்து போவார்கள். சீமானை நம்பி போனவன் பூராமே நாசம். ஏன்னா இன்னொரு அஜெண்டா என்ன கொடுத்தாங்கன்னா, பிரபாகரன் அவர்களுடைய புகழை குலைப்பதற்காக அவர் சமையல்காரர் ரேஞ்சுக்கு போட்டு அவர் பில்டப் பண்ணி கொஞ்ச நாள் சுத்திட்டு இருந்தான். இந்த கறி அந்த கறி ஓ அந்த கூட சகோதரர் கூட சொன்னாரு, ஆமை ஓட்ட திருப்பி போட்டா அது போக முடியாதுன்னு சயின்ஸ்ல சொல்லுது அப்படின்னாரு. ஆனா உண்மையில சயின்ஸ்ல சொல்லுது, ஆனா ஹிஸ்டரியில அப்படி சொல்லலையே, ஆமை ஓட்ட திருப்பி போட்டா.
இதையும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆமை இவ்வளவுதாங்க இருக்கு, இதுல ஒருத்தன் ஏறி உட்கார முடியுமாங்க? அதையும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. கேட்டா வந்து பெரிய படகு மாதிரி இருக்கு ஆமை. அப்படி ஆமையே ஆமையே பார்த்திருக்காரு. தன்மையில ஆமையே பார்த்திருக்காரு, இப்படி ஒரு ஆமை. அப்ப ஆமையே அதிர்ச்சி அடையிற அளவுக்கு ஒரு கதையை சொல்லி அதையும் கேட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் கடைசியா இப்ப ரொம்ப நாள் நம்ம யூடியூப் தம்பி எல்லாம் ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டாங்க. ஏன்னா அண்ணாமலை இல்லை, சீமான் இல்லை, எப்ப எதை வச்சு ஓட்டுறது சேனலை ஒண்ணுமே தேர மாட்டேன், ஆயிரம் டாலர் கூட தேர மாட்டேங்கும் போது தான் சீமான்ட்ட போய் ரிக்வஸ்ட் பண்ணி அவங்க தமிழர்களுக்காக ஒரு வேலை செஞ்சிருக்காப்புல. மான் ஊருகான்னு ஒண்ணு இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க. அதை வச்சு ஒரு வாரம் ஓட்டினாங்க. கேளுங்க, அவங்க எல்லாம் தெரியும். நல்லா போச்சு, ஒரு வாரம் நல்லா போயிட்டு இருந்துச்சு. சார் இப்ப திருப்பியும் டவுன் ஆகி போய் இப்ப திருப்பி பெரியாரை போட்டு இழுத்து நாலு பிள்ளைங்களை கட்டி இறக்கி விட்டுருக்காப்புல. இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இது ஏன் அன்னைக்கு கூட்டத்திற்கு சீமான் வரவில்லை, இந்த பிள்ளைங்க பசங்களை வச்சு பேசினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு இடத்துல இருந்து மாமூல் போயிடுச்சு. ஒரு இடத்துல வந்து போய் கேஸ்ல தப்பிக்கிறதுக்காக சாரி கேஸ்ல தப்பிக்கிறதுக்காக தமிழக அரசோட ஒரு உடன்பாடு போட்டோன்னே அவங்க கேட்டாங்க, யோ காசு வாங்கினா என்ன ஒண்ணும் பண்ணாம நீ பாட்டு உட்காந்துருக்க ஒரு மாசம் ஆனோடனே, இல்ல இல்ல எஜமா நான் வந்து ஒரு நாலு பேரை வச்சு கூட்டம் நடத்துறேன்னு சொல்லி கூட்டத்தை நடத்தி வண்ட வண்டியா பேச விட்டுருக்காங்க. இவங்க கூப்பிட்டு கேட்டாங்க என்னன்னு, நான் போல இல்ல, பிள்ளைங்க ஆசைப்பட்டாங்க, அவங்க ஏதோ பண்ணிட்டாங்கன்னு. சோ இவர்கள் எல்லாமே என்னன்னா, சீமான் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது என்னன்னா, சீமான் வந்து ஒரு ஒரு வழி போக ஒரு ஒரு இடத்துக்கு போறோம்னா டீ கடையில நிக்கிற மாதிரிதான். டீ கடையில் நம்ம சாப்பிட்டோம் அந்த இடத்துல நிக்க மாட்டோம், அடுத்த ஏரியாவுக்கு வருவோம்ல, அந்த மாதிரி எல்லாம் ஒரு ரவுண்ட்ல வந்துகிட்டே இருப்பாங்க. சீமான் நம்மகிட்ட தான் வருவாங்க. சுத்தி சுத்தி வந்து இந்த திராவிட கொள்கையில படிக்க ஆரம்பிச்சாங்கன்னா, பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னா மீண்டும் அவர்கள் வந்துருவாங்க. நிச்சயமாக இந்த போராட்டத்தில், பெரியாருக்கு எதிரான சங்கிகளோட போராட்டத்துல சீமானை வைத்து நாம் இன்னும் இரண்டு மூன்று வருடங்கள் வெற்றி பெறுவோம். இதே சீமான் சங்கிகளை கிழிப்பதை நாம் பார்க்கத்தான் போகிறோம், அது நடக்கத்தான் போகிறது என்று சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.